தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா?
உரிமை இழந்தோம், உடமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா?
வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இன்று மகா அலெக்சாண்டர் வரலாற்றை பார்ப்போமா? கிமு 356 தொடங்கி 323 முடிந்தது. கிரேக்க மன்னரான அலெக்சாண்டர் உலகில் இதுவரை தோன்றிய மாவீரர்களில் தலைசிறந்தவராக போற்றப்படுகிறார். 20 வயதில் மன்னராகி 32 வயதுக்குள் பல நாடுகளை வென்ற அலெக்சாண்டர் வரலாற்றில் அழியாத இடம் பெற்றவர். கிரேக்கத்தில் மாசிடோனியா நாட்டை ஆண்டு வந்த பிலிப் என்ற மன்னரின் மகன் அலெக்சாண்டர். அவர் கிமு 356ஆம் ஆண்டில் பிறந்தார். சிறு வயதிலேயே சிறந்த வீரராக திகழ்ந்தார். குதிரை சவாரி செய்வதில் அவருக்கு எவரும் நிகரில்லை என்று புகழ் பெற்றார். கிரேக்க நாட்டின் மாபெரும் சிந்தனையாளர் சாக்ரடீஸ் அவருடைய சீடரான பிளேட்டோவின் சீடர் அரிஸ்டாட்டில் அலெக்சாண்டரின் குருவாக அமர்த்தப்பட்டார். அதனால் அலெக்சாண்டர் வீரராக மட்டுமன்றி சிறந்த ராஜதந்திரியாகவும் நீதிமானாகவும் உருவானார். பிலிப் மன்னர் ஒரு போரில் ஈடுபட்டிருந்த போது கொலை செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து அலெக்சாண்டர் மன்னரானார். அப்போது அவருக்கு வயது 20. நாட்டின் வடபகுதியில் அப்போது கலவரங்கள் நடந்து வந்தன. அவற்றை அலெக்சாண்டர் அடக்கினார். கிரேக்கம் முழுவதும் அவர் ஆட்சியின் கீழ் வந்தது. கிரேக்க நாகரிகத்தை வெளிநாடுகளில் பரப்ப விரும்பிய அலெக்சாண்டர் பாரசீகத்தின் மீது படையெடுத்தார். அவருடைய படையில் 20,000 காலாட்படைகளும் 5,000 குதிரை வீரர்களும் இருந்தனர். யுத்தத்தில் பாரசீக மன்னர் தோல்வியடைந்தார். சிறை பிடிக்கப்பட்ட அவருடைய தாயாரையும் மனைவியையும் அலெக்சாண்டர் கண்ணியத்துடன் நடத்தினார். பின்னர் சிரியா, எகிப்து ஆகிய நாடுகளையும் கைப்பற்றினார்.
எகிப்தில் தன் பெயரால் அலெக்சாண்டரியா என்ற நகரத்தை உருவாக்கினார். இவர் வென்ற நாடுகள் எல்லாம் கிரேக்கர்களை குடியேற செய்தார். கிரேக்கர்கள் பலருக்கு பாரசீக பெண்களை திருமணம் செய்து வைத்தார். பிறகு ஆப்கானிஸ்தானை கைப்பற்றிய அலெக்சாண்டரின் பார்வை இந்தியா பக்கம் திரும்பியது. இந்த சமயத்தில் இந்தியாவில் சிந்துவெளி பகுதியை பல சிற்றரசர்கள் ஆண்டு வந்தனர். அலெக்சாண்டர் கிமு 326இல் சிந்து ஆற்றை கடந்து இந்தியாவிற்குள் வந்தார். அலெக்சாண்டரின் போர்த்திறனை நன்கு அறிந்திருந்த தட்சசீல அரசன் அவரை வரவேற்று நட்பு கொண்டான். ஆனால் புருஷோத்தமர் என்ற மன்னர் அலெக்சாண்டரை எதிர்த்தார். ஜீலம் நதிக்கரையில் இரு படைகளும் மோதின. அதில் வழக்கம்போல் அலெக்சாண்டரே வென்றார். தோல்வியடைந்த புருஷோத்தமரை பார்த்து, நான் உங்களை எவ்வாறு நடத்த வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்று அலெக்சாண்டர் கேட்டார். என்னை ஒரு அரசன் போல் நடத்த வேண்டும், இதைதான் நான் விரும்புகிறேன் என்று புருஷோத்தமன் தைரியமாக கூறினார். அவருடைய வீரத்தை மெச்சிய அலெக்சாண்டர் தான் கைப்பற்றிய நாட்டை புருஷோத்தமருக்கே திருப்பி கொடுத்து விட்டார். மேலும் பல நாடுகளை வெல்ல வேண்டும் என்று அலெக்சாண்டர் விரும்பினார். ஆனால் பல ஆண்டுகளாக போர் புரிந்து சலித்து போன போர் வீரர்கள் தாய்நாட்டுக்கு திரும்ப வேண்டும் என்று கோரி கலகத்தில் ஈடுபட்டனர். இதனால் அலெக்சாண்டர் வேறு வழியின்றி கிரேக்கத்துக்கு திரும்ப செல்ல முடிவு செய்தார். போர் வீரர்களில் பலர் தரை வழியாகவும் சிலர் கடல் வழியாகவும் திரும்பி சென்றனர். அலெக்சாண்டர் தரை மார்க்கமாக திரும்பி சென்ற போது பாபிலோன் நகரில் விஷ காய்ச்சல் கண்டு மரணமடைந்தார். அப்போது அவருக்கு வயது 32. இத்துடன் அலெக்சாண்டரின் வரலாறு முடிந்தது. மீண்டும் ஒரு வரலாறோடு அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.